வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கூட்டு குடும்பம். கதைக்குள்ள போலாமா? என்ன தேவகி, காலையில என்ன டிஃபன்மா பண்ற? பசங்களாம் எழுந்துட்டாங்களா என்று பூஜை அறையில் பூஜைகளை முடித்துக்கொண்டு வெளியே வந்தாள் கற்பகம். ஆ, எழுந்துட்டாங்க அத்தை. காலையில பொங்கலும் தேங்காய் சட்னியும் செஞ்சேன். தம்பி முத்து சாம்பார் கேட்டது, அதுதான் செஞ்சிட்டு இருக்கிறேன். ஓ அப்படியா? ஆமா, அவனுக்கு நீ வைக்கிற சாம்பார்னா உயிரு. நீ வந்ததுல இருந்தே எல்லாருக்கும் நாக்கு நல்லா வளர்ந்துடுச்சு என்று சிரித்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்தாள் கற்பகம். அம்மா, என்னம்மா சாப்பிட்டீங்களா என்று ஆபீஸுக்கு கிளம்பி கொண்டு வெளியே வந்தான் ரவி. வாடா மூத்தவனே, நான் என்னைக்கு இதுக்குள்ள சாப்பிட்டிருக்கேன். நீங்கெல்லாம் கிளம்பி போனதும் நானும் என் மருமகங்களும் உக்காந்து சாப்பிடுவோம். சரி, நீ சாப்பிடு வா. அம்மாடி தேவகி, அவனுக்கு டிஃபனை வெய்யி. ஆமா, சின்னவன் எங்க? அவனும் வந்துட்டா அவ எல்லாருக்கும் ஒன்னா பரிமாறிடுவா இல்ல? தோ வந்துட்டம்மா என்று டையை கட்டி கொண்டே வெளியே வந்தான் முத்து. வாப்பா. ஆமா, எங்க உன் பொண்டாட்டி? வெளியே வரவே இல்ல என்று உள்ளே எட்டி பார்த்தாள் கற்பகம். அம்மா, அவ வந்து இன்னும் தூங்குறா. என்னப்பா சொல்ற? என்னாச்சு? எதுக்கு இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கிறா? உடம்புக்கு ஏதாவது முடியலையா? இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான் படுத்துட்டு இருக்கிறா. என்ன தம்பி சொல்ற? அவளுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாம இருக்க போகுது. நம்ம கிட்ட சொல்ல தயங்கிக்கிட்டு பேசாம இருக்காளோ என்னவோ. நான் வேணா போய் பாக்குறேன், பாவம் சின்ன பொண்ணு என்று உள்ளே செல்ல போன தனது அண்ணியை பார்த்து, அண்ணி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவளே கொஞ்ச நேரம் நான் எழுந்து வந்துடுவா. நீங்க வாங்க, பாருங்க பசங்களாம் வந்துட்டாங்க, எங்களுக்கு டிஃபனை வைங்க, நேரம் ஆகுது என்று டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தான் முத்து. தேவகி அமைதியாக வந்து அனைவருக்கும் உணவு பரிமாற அனைவரும் சாப்பிட்டு கிளம்பினர். அனைவரையும் வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த தனது மூத்த மருமகள் தேவகியை பார்த்து, அம்மாடி நீ போய் கனகாவை எழுப்பு, அவளுக்கு என்ன உடம்புக்கு ஏதாவது முடியலையான்னு கேளு, டாக்டர் கிட்டையாவது கூட்டிட்டு போவோம் என்றாள் கற்பகம். சரி அத்த என்று உள்ளே சென்றாள் தேவகி. இதற்குள் ராமசாமி உள்ளே வர அவரை உள்ளே அழைத்து சோஃபாவில் அமர வைத்தாள் கற்பகம். என்ன ராமசாமி, எப்படி இருக்கீங்க? ஊர்ல என்ன விசேஷம்? நிலத்துல வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? அறுவடை எல்லாம் முடிஞ்சுதா? நம்ம தோப்ப குத்தகைக்கு விட்டுருந்தோமே, அந்த ஆளு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரா என்று கேட்டாள் கற்பகம். ஆ, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அந்த குத்தகைக்காரு பணத்தை கொடுத்தாருமா, அதுதான் எடுத்துக்கிட்டு ஓடி வந்தேன் என்று பையில் இருந்த பணத்தை எடுத்து கற்பகத்திடம் நீட்டினார் ராமசாமி. இருங்க இருங்க என்று அவரிடம் கூறிய கற்பகம், அம்மாடி தேவகி இங்க வாமா, சீக்கிரம் வா என்று திரும்பி குரல் கொடுத்தாள். ஆ, தோ வர அத்த என்று தேவகி ஓடி வர அவள் பின்னால் கனகா அமைதியாக நடந்து வந்தாள். என்ன அத்த சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டே வந்த தேவகி ராமசாமியை பார்த்ததும், வாங்க அண்ணா வாங்க, வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க என்றாள் சிரித்த முகத்துடன். எல்லாரும் நல்லா இருக்கோம் தாயி என்றார் ராமசாமி.
ஆ தேவகி, இந்தா இந்த பணத்தை வாங்கிக்கோ. நம்ம தோப்பு குத்தகை பணம் எடுத்துட்டு போய் சாமி கிட்ட வச்சுட்டு உள்ளே எடுத்து வை என்றாள் கற்பகம். சரி அத்தை என்று ராமசாமியிடம் பணத்தை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள் தேவகி. அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த கற்பகம் கனகா அங்கு நிற்பதை அப்பொழுதுதான் கவனித்தாள். அம்மாடி வாமா, நீ எப்ப வந்த? நான் உன்னை பார்க்கவே இல்ல. சரி, இவர் யாரு தெரியுமா? நம்ம ஊர்ல நம்ம நிலத்தை தோப்பெல்லாம் பாத்துக்கிறவரு. ஊர்ல நம்ம தோப்பு வீட்டுலதான் இருக்காரு. உங்க கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாரு. ஆனா அப்ப உனக்கு தெரியாது. இவர் பேரு ராமசாமி என்றாள் கற்பகம். கனகாவை பார்த்த ராமசாமி வணக்கம்மா என்று கையெடுத்து வணங்கினார். ஆ வணக்கம் என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் கனகா. இதை கவனித்த கற்பகம், அது ஒண்ணும் இல்ல, கல்யாணம் ஆகி இப்பதானே 3 மாசம் ஆகுது, அதுதான் அவளுக்கு யாரையும் பழக்கம் இல்ல என்றாள் ராமசாமியை பார்த்து. ஆமாம்மா இருக்கட்டும், அதுக்கு என்ன என்று கற்பகத்திடம் கூறிய ராமசாமி கனகாவை பார்த்து, அம்மாடி நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணுமா. கற்பக அம்மாக்கு மருமகளா வர நீ புண்ணியம் செஞ்சிருக்கணும். மகராசி, அவங்க குணம் யாருக்கும் வராது. இந்த வீட்டுல வாக்கப்பட பொண்ணுங்க தவம் இருந்தாங்க. உனக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சது. பெரிய தம்பி ரவி சம்சாரம் இருக்குதே தேவகி, அது கூட அப்படிதான். அப்படியே நம்ம அம்மா குணம். நீயும் அவங்கள போல இருக்கணும் ஆத்தா. அந்த ஊரை விட்டு இவங்க வந்ததும் அந்த ஊர்ல கலையே இல்ல. இப்போ ஊர்ல எல்லா ஜனங்களும் இவங்கள பத்தி ஏதோ ஒரு விஷயத்துக்கு தினமும் ஒரு வாட்டியாவது பேசிடுவாங்க. வாரி குடுக்கறதுல உங்க மாமனார் போல யாரும் இல்ல. தர்மவான்னு நம்ம கதையில தான் கேட்டிருப்போம். ஆனா நாங்கெல்லாம் நேர்ல பார்த்தது நம்ம ஐயாவை தான். அம்மாவும் குறைஞ்சவங்க இல்ல. ஐயா போனதுல இருந்து இவங்க தான் எங்க எல்லாருக்கும் ஆத்தாளா இருக்காங்க. அம்மா நீங்க எப்பம்மா ஊருக்கு வரீங்க என்றான் கற்பகத்தை பார்த்து கொண்டு. வரணும் ராமசாமி, எங்க பசங்க வேலை கிடைச்சிங்க வந்ததும் என்னையும் கையோட கூட்டிட்டு வந்துட்டாங்க. நான் இல்லாம அவங்க இருக்க மாட்டாங்க. இன்னும் சின்ன புள்ளவே இருக்காங்க. என்ன பண்றது, பசங்க எல்லாருக்கும் லீவ் வரட்டும், அப்ப நாங்க எல்லாரும் குடும்பத்தோட வரோம் என்றாள் கற்பகம் பெருமூச்சு விட்டு கொண்டு. சரி, நான் பாரு பேசிட்டே இருந்துட்டேன். அம்மாடி கனகா, ராமசாமிக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வாமா என்றாள் கற்பகம் பரபரப்பாக. கனகா அமைதியாகவே நின்று கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது. கற்பகம் அவளை நிமிர்ந்து பார்த்து, என்னம்மா கனகா, நான் உன்கிட்ட தான் சொல்றேன் என்றாள் அமைதியாக. இதற்குள் அங்கு வந்த தேவகி, எதுக்கத்த, அவருக்கு டிஃபனே எடுத்து வச்சுட்டேன், அவரு சாப்பிட்டோம், அப்புறமா காப்பி குடிக்கட்டும். இப்பவே காப்பி குடிச்சா அப்புறம் அவரு சாப்பிட மாட்டாரு, அதுதான் கனகாவும் யோசிக்கிறா, வேற ஒண்ணும் இல்ல என்று ராமசாமியை பார்த்து, வாங்க அண்ணா சாப்பிடலாம் என்றாள் தேவகி.
ராமசாமி எழுந்து உள்ளே சென்றார். கனகா தனது அறைக்கு விறுவிறுவென சென்று விட்டாள். அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த கற்பகம் முகம் யோசனையில் ஆழ்ந்தது. அன்று மாலை வீட்டிற்கு வந்த முத்து தனது அறைக்கு சென்றான். கட்டிலில் அமைதியாக படுத்துக்கொண்டு செல்போனை பார்த்து கொண்டிருந்த கனகா முத்துவை பார்த்ததும் திரும்பி படுத்துக் கொண்டாள். என்ன கனகா, என்னாச்சு? இன்னும் கோவம் சரியாகலையா? சரி, சாப்பிட்டியா இல்லையா? ஆஹா, பொண்டாட்டி மேல என்ன ஒரு கரிசனம். என்ன கனகா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு இங்க என்ன குறைச்சல்? யாராவது உன்னை இங்க ஏதாவது சொல்றாங்களா? சொல்லு. முதல்ல எழுந்துடு. எதுக்கு இப்படி உம்முன்னு எப்ப பாரு படுத்துக்கிட்டே இருக்கிற? ஆமா, நான் எழுந்து மட்டும் என்ன பண்ண போறேன்? அதுதான் உங்க அண்ணி இருக்காங்களே, உங்க அம்மாக்கு அவங்கதான் எல்லாத்துக்கும் வேணும் என்று எழுந்து அமர்ந்தாள். என்ன கனகா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற என்றான் முத்து சலிப்பாக. ஆமா, பின்ன இன்னைக்கு ஊர்ல இருந்து ஏதோ ஒரு கிழவன் வந்தான். அந்த ஆளு குத்தகை பணத்தை கொடுத்தான். அந்த பணத்தை வாங்கி உங்க அம்மா உங்க அண்ணி கிட்ட தான் கொடுக்கறாங்க. பக்கத்திலேயே நான் நிக்கிறேன், என்கிட்ட கொடுத்திருக்கலாம் இல்ல? என்கிட்ட வேலைக்காதிரி மாதிரி காப்பி எடுத்துட்டு வர சொல்றாங்க. சரி கனகா, இது ஒரு பிரச்சனையா? அவங்க உன்னை கவனிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அப்படிலாம் பேதம் பார்க்க மாட்டாங்க. எப்பயாவது வெளியில போனா உங்க ரெண்டு பேருக்கும் செலவுக்கு ஒரே மாதிரி தானே பணம் தராங்க. எது வாங்கினாலும் இந்த 3 மாசமா ஒரே மாதிரி தானே வாங்குறாங்க. அப்படிப்பட்டவங்கள எப்படி நடத்துவாங்க? இல்லைங்க, உங்களுக்கு சொன்னா புரியாது. எனக்கு இங்க உரிமையே இல்ல. அதனாலதான் சொல்றேன், நம்ம தனியா போயிடுவோம். அப்ப அது நம்ம வீடு, அங்க நான் தான் ராணி, என் இஷ்டம் போல இருந்துக்குவேன். இதோ பாரு கனகா, அந்த எண்ணத்தை மட்டும் மறந்துடு. நான் எங்க அம்மா, அண்ணா, அண்ணி, பசங்க இவங்களை விட்டுட்டு வரமாட்டேன். உனக்கு இப்போதைக்கு இந்த கூட்டு குடும்பத்தோட அருமை தெரியாது, பாத்துக்க. இங்க நமக்கு எப்பயாவது மனசு சரியில்லைன்னாலும் உடம்பு சரியில்லைன்னாலும் என்ன ஏதுன்னு கேட்க செய்ய மனுஷங்க இருப்பாங்க. நம்ம தனியா போனா நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான். இதோ பாரு, நீ சாப்பிடலன்னா கூட உடனே ஓடி வந்து எங்க அம்மா கேக்குறாங்க, எங்க அண்ணி கேக்குறாங்க. இப்ப கூட ஹால்ல நான் வரும்போது எங்க அம்மா உனக்கு என்ன ஆச்சு, ஏன் கனகா காலையில இருந்து இப்படி உம்முன்னு இருக்கா, நான் கேட்டா எதுவும் சொல்லல, வேணும்னா அவளை கூட்டிட்டு ஒரு 4 நாள் எங்கேயாவது போயிட்டு வான்னு சொல்றாங்க. எங்க அண்ணியும் உனக்கு பிடிச்ச அடையும் அவியலும் செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டாம், நான் அவளை இங்கேயே கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். வா வெளியில, எல்லாரும் நமக்காக காத்துட்டு இருக்காங்க, போய் சாப்பிடலாம், வந்து எல்லார்கிட்டயும் பேசு. வந்து ஒரு மாசம் வரைக்கும் நீ நல்லா கலகலப்பா தானே இருந்த, திடீர்னு என்னாச்சு? எனக்கு இந்த கும்பல்ல இருக்க பிடிக்கலீங்க. வரவங்க போறவங்களாம் ஒரே அட்வைஸ், யார் யாரோ வராங்க, அவங்களுக்கு காப்பி கொடு டீயை கொடுன்னு உங்க அம்மா என் உசுறு எடுக்கிறாங்க. இதோ பாரு கனகா, வீடுன்னா அப்படிதான், 4 பேர் வருவாங்க செய்வாங்க. எங்க அண்ணிய பாரு எவ்வளவு வேலை செய்யறாங்க, நீ அவங்க கூட சேர்ந்து செஞ்சா உனக்கும் ஃப்ரீயா இருக்கும், வாமா என்றான் முத்து அவள் கையை பிடித்து கொண்டு.
அவன் கையை உதறிய கனகா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? வளர்ந்ததுல இருந்து ஃப்ரீயா இருந்தவ. எனக்கு இந்த மாதிரி கிரௌட்ஸ்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நீங்க தனியா என் கூட வர போறீங்களா, இல்ல நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகவா என்று கத்தினாள் கனகா. அவள் போடும் கூச்சலை கேட்டு அனைவரும் உள்ளே வந்தனர். என்ன முத்து, எதுக்கு கனகா இப்படி கத்துறா என்றாள் கற்பகம் பதட்டத்துடன். அம்மா அவளுக்கு நானே சொல்றேன் அத்தை, எனக்கு தனி குடுத்தனம் போகணும், நான் ஃப்ரீயா இருக்கணும், எனக்கு இங்க செட் ஆகல என்றாள் கட்டிலில் அமர்ந்து கொண்டு. கற்பகம் அமைதியாக முத்துவை பார்த்தாள். ரவியும் தேவகியும் ஒருவரை ஒருவர் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டனர். கனகா, எதுக்குமா இப்படி ஒரு முடிவு எடுத்த? நாங்க ஏதாவது உன்கிட்ட உனக்கு பிடிக்காத மாதிரி நடந்துகிட்டோமா? சொல்லுமா, உனக்கு எது பிடிக்கலன்னு சொல்லு, நாங்க மாத்திக்கிறோம் என்றாள் தேவகி. இதோ பாருங்க, இந்த மாதிரி சென்டிமெண்டலா எனக்கு பேச வராது. நான் ரொம்ப பிராக்டிக்கல். எனக்கு இங்க கூட்டு குடும்பம் செட் ஆகாது. அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே என்றான் முத்து. நான் சொன்னேன், ஆனா எங்க அம்மா அப்பாவும் அதை உங்ககிட்ட மறைச்சிட்டு இருக்காங்க. சரியான என்று அவள் ஏதோ கூறுவதற்குள், கனகா, பெரியவங்களை அப்படியெல்லாம் பேசாத. அவங்க உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் நினைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம போக போக நீங்க பழகிடுவேன்னு நினைச்சிருப்பாங்க. அதனால சொல்லாம விட்டுருப்பாங்க என்றான் ரவி. இதோ பாருங்க என்று கனகா ஆரம்பித்தாள். இதற்குள், சரிம்மா, உன் இஷ்டம் எதுவோ அப்படியே செய்யலாம். எனக்கு எங்க வீட்டுக்கு வந்த மருமகளுங்க சந்தோஷம்தான் முக்கியம் என்றாள் கற்பகம் அமைதியாக. அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன் என்றான் முத்து பதறிக்கொண்டு. முத்து, நான் சொன்னா நீ கேப்பியா மாட்டியா? அம்மா, இதோ பாரு முத்து, வீட்டுல 4 பேர் இருந்தா ஒவ்வொருத்தர் கருத்து ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நாம எதிர்பார்க்கறது நம்ம தப்பு. அதுவும் அவ சின்ன பொண்ணு, தனியா வளர்ந்தவ, அவளுக்கு வாழ்க்கைய பத்தின அனுபவம் இல்ல. நீ எங்கேயோ தூரமாலாம் போக வேண்டாம். பக்கத்து ஏரியால நம்ம இன்னொரு வீடு வாடகை விட்டுருக்கோம் இல்ல, அவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்களாம், அடுத்த மாசம் காலி பண்றாங்களாம், அங்க நீங்க போய் இருந்துக்கோங்க என்று வெளியே சென்றாள் கற்பகம். அவள் பின்னால் சென்ற தேவகி, அத்த என்ன அத்த, அவதான் சின்ன பொண்ணு ஏதோ சொல்றா, நீங்களும். தேவகி, அவளுக்கு மனுஷங்களோட அருமை புரியல, சொன்னாலும் கேக்குற நிலைமையில அவ இல்ல. நம்ம வேண்டான்னு தடுத்தா இன்னும் தான் பிடிவாதம் அதிகமாகும். அதனால நாம தான் நிம்மதி இல்லாம தவிப்போம். இருக்கட்டும், காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும் என்றாள் அமைதியாக. ஒரு மாதத்தில் தனி குடித்தனம் சென்றனர் கனகாவும் முத்துவும். கனகாவிற்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. ஏதோ பெரிய விடுதலை கிடைத்தது போல் துள்ளி குதித்து கொண்டிருந்தாள். ஆனால் முத்து தனது அம்மா, அண்ணா, அண்ணி, பிள்ளைகள் இவர்களை விட்டு வந்து மிகவும் தவித்துக் கொண்டிருந்தான். கனகாவிடம் ஏதோ பேருக்கு பேசிக்கொண்டு தன் வேலைகளை பார்த்து கொண்டு கடமைக்கு வாழ்ந்து வந்தான். காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீடு திரும்புவது என இருந்தான்.
தனது மகள் அடம் பிடித்து தனியாக வந்தது கனகாவின் பெற்றோர்களுக்கும் பிடிக்காததால் அவர்கள் கனகாவிடம் பேசுவதையே குறைத்து கொண்டனர். தன் மகளை சென்று பார்ப்பதும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு மாதம் சென்றது. கனகா கர்ப்பிணியானாள். இந்த விஷயம் தெரிந்ததும் கனகாவின் பெற்றோர்கள் அவளை பார்க்க வந்தனர். அம்மா வாங்கம்மா, அப்பா வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க என்று மெதுவாக கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்தாள் கனகா. ஆ, நாங்க நல்லாதான் இருக்கோம். ஆமா, மாப்பிள்ளை எங்க என்றாள் கனகாவின் அம்மா மீனாட்சி. வேலைக்கு போயிருக்காரு. சரி, உங்க மாமியார் வந்து பார்த்தாங்களா என்று தனது தாயை பார்த்து அமைதியாக இல்லை என்று தலையசைத்தாள் கனகா. எதுக்குமா சொல்லல என்றார் கனகாவின் அப்பா. அப்பா, நான் சொன்னா அவங்க அங்க வர சொல்லுவாங்க, எதுக்கு, அதுதான் நான் சொல்லல. கனகாவின் அம்மாவும் அப்பாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சரி, நாங்க கிளம்புறோம் என்றாள் மீனாட்சி. அம்மா, எனக்கு ரொம்ப முடியலம்மா, எது சாப்பிட்டாலும் வாந்தி வருது. வேலைக்கு ஆளு வச்சாலும் அவங்களுக்கு எதுவுமே செய்ய தெரியல, ஏதோ ஒண்ணு செய்யறாங்க, ஒண்ணுமே பிடிக்கல. அதனால என்று அவளை பார்த்த தனது தாயிடம், அம்மா நீங்க கொஞ்சம் என் கூட இருங்கம்மா, என்னால எழுந்துக்க கூட முடியல என்றாள் கனகா பரிதாபமாக. அதெல்லாம் முடியாதுமா, உங்க அப்பத்தாக்கு கால் அடிபட்டு படுத்து படுக்கையா கிடக்காங்க. நான் இல்லைன்னா அவங்க திணறிடுவாங்க. அவங்களுக்கு நான் தான் எல்லாம் செய்யணும். உங்க அப்பாக்கு சுகர் பிரஷர்னு அதிகமா இருக்கு. நான் இல்லைன்னா அவருக்கு சாப்பாடுக்கு திண்டாடிடுவாரு. அதனால நீ பாத்துக்க, வேணும்னா நான் 7வது மாசம் வந்து வளகாப்பு பண்ணி கூட்டிட்டு போறேன் என்று கூறிவிட்டு, வாங்க போலாம், அத்தை தனியா விட்டுட்டு வந்தோம், போய் பார்க்கணும் என்று சென்று விட்டாள் மீனாட்சி. கனகா அவர்கள் செல்வதை அமைதியாக பார்த்து கொண்டே கட்டிலில் படுத்தாள். காரில் ஏறியதும் கனகாவின் அம்மா மீனாட்சியின் கண்களில் நீர் தாரை தாரையாக கொட்டியது. என்ன மீனாட்சி, எதுக்கு இப்படி வடுக்குன்னு நம்ம பொண்ணுகிட்ட பேசிட்டு இங்க வந்து அழற என்ற தன் கணவரை பார்த்து, என்னங்க நீங்க கூடவா நான் எதுக்கு அப்படி பேசிட்டு வந்தேன்னு புரிஞ்சுக்கல? ஒரே பொண்ணு தானேன்னு அவளை நம்ம செல்லமா வளர்த்துட்டோம். ஆனா அவ ரொம்ப பிடிவாதக்காரியா வளர்ந்துட்டா. மனுஷங்களோட அருமையா அவளுக்கு தெரியல. அதனால தான் கூட்டு குடும்பத்துல கட்டி வச்சோம். ஆனா இவ ஒன்னா இருந்தவங்களையும் பிரிச்சுட்டா. நாம இப்ப இவளை திருத்தலன்னா எப்பவுமே திருத்த முடியாது. நீங்க பேசாம இருங்க, ஒரு தாய்க்கு தான் தெரியும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் என்றாள் கண்களை துடைத்து கொண்டு. அவளது கணவர் அமைதியாக காரை எடுத்தார். ஒரு மாதம் சென்றது. அன்று ஆபீஸில் வேலைகளை முடித்து சோர்வாக வீட்டிற்கு வந்தான் முத்து. என்ன கனகா, வீட்டுல லைட் கூட போடாம இப்படி இருட்டா போட்டு வச்சிருக்க என்றான் எரிச்சலுடன். இல்லைங்க, இன்னைக்கு எனக்கு ஒண்ணுமே முடியல. காலையில இருந்து சரியா சாப்பிட கூட முடியல. எது சாப்பிட்டாலும் வாந்தியா வருது. டாக்டர் வேற காரம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த வேலைக்காரி அதிகமா காரம் போட்டு சமைக்கிறா. திட்டின அவ கோச்சிட்டு போயிட்டா. என்னால எழுந்து சமைக்க வேற முடியல. நீங்க வேற இவ்வளோ நேரம் கழிச்சு வர்றீங்க.
ஆமா, ஆபீஸ்ல ஆடிட்டிங், என்னால நகர கூட முடியல. நான் என்ன பண்றது, எனக்கே டயர்டா இருக்கு. சரிங்க, எனக்கு ஏதாவது சாப்பிட செஞ்சு கொடுங்க, ரொம்ப பசியா இருக்கு. ஏன் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோயேன் என்றான் முத்து சலிப்பாக. இல்லைங்க, அதெல்லாம் ஒரே மசாலா வாசனை, எனக்கு அது கொமட்டுது. ஆமா, எல்லாத்துக்கும் ஒண்ணு சொன்னா என்னால சமைக்க முடியாது, நானே ரொம்ப டயர்டா இருக்கேன். வேணும்னா பிரெட்டை சாப்பிட்டு படு, காலையில பார்க்கலாம் என்று உள்ளே சென்று படுத்து கொண்டான். கனகாவின் கண்களில் நீர் அருவியாக கொட்டியது. ஒரு மாசம் ஆகுது, என்னால எழுந்திருக்க கூட முடியாம ரொம்ப சிரமப்படுறேன். ஆனா இவருக்கு அதெல்லாம் புரியுதா? எப்ப பாரு ஆபீஸ் வேலைன்னு போயிடுறாரு. இதுவே அங்க இருந்திருந்தா அத்தை வந்து இந்நேரம் எதுக்குமா சாப்பிட மாட்டேன்ற, உடம்புக்கு என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அக்காவும் எனக்கு பிடிச்ச சாப்பாடா வாய்க்கு ருசியா செய்வாங்க. ஆனா இங்க தனியா நான் கஷ்டப்படுறேன். ஏதாவது சொன்னா நீ தானே தனியா வரணும்னு சொன்ன, என்கிட்ட எதுவும் சொல்லாதன்னு அவரு சொல்றாரு. அம்மாவை கூப்பிட்டா அவங்க என் மாமியாரை பார்க்கணும் புருஷனை பார்க்கணும்னு சொல்றாங்க. இந்த சமயத்துல வீட்டுல தனியா இருக்கவும் பயமா இருக்கு. பேச்சு துணைக்கு கூட யாரும் இல்ல. பசி வேற வயித்த கிள்ளுது. சரி, ஏதாவது சமைச்சாவது சாப்பிடலாமா என்று எழுந்தாள். ஆனால் பலகீனத்தால் அவள் கால்கள் தடுமாறியது. கடவுளே, நான் தப்பு பண்ணிட்டேன், பேசாம அங்கேயே இருந்திருக்கலாம், இந்நேரம் நம்ம பக்கத்துல எல்லாரும் இருந்திருப்பாங்க என்று அவள் நினைத்ததும் அவள் கண்களில் கண்ணீர் ஆறாக வழிந்தது. மறுநாள் காலை முத்து உள்ளிருந்து எழுந்து வந்தான். நைட் அவ சாப்பிடலன்னு சொன்னாளே, பாவம், இந்த மாதிரி சமயத்துல அவளுக்கு சரியா சாப்பாடு கொடுக்கணும். ஆனா ஆபீஸ்க்கு வேற டைம் ஆகுது. சரி, ஏதாவது சமைச்சு கொடுத்துட்டு போலாம் என்று வெளியே வந்தவன் மலைத்து நின்றான். ஒரு தட்டில் இடியாப்பம் தேங்காய் பாலும், ஒரு தட்டில் ஆப்பம் குருமா, ஒரு கிண்ணத்தில் கேசரி, ஒரு கிண்ணத்தில் கொத்தமல்லி சட்னி என டேபிள் மேல் பரப்பி இருக்க கற்பகம் கனகாவிற்கு ஊட்டிக் கொண்டிருந்தாள். தேவகி கையில் ஆரஞ்சு ஜூசுடன் அவள் அருகே நின்று கொண்டிருந்தாள். போதும் அத்தை, இதுவே வயிறு ஃபுல்லா இருக்கு என்றாள் கனகா. அம்மாடி, இந்த மாதிரி சமயத்துலதான் நல்லா சாப்பிடணும், அப்பதான் குழந்தை என் தம்பி மாதிரியே நல்லா திடகாத்திரமா பிறக்கும் என்ற ரவியிடம் இருந்து மாதுளம் பழத்தை வாங்கி கொண்டு, இந்தாங்க இதை சாப்பிடுங்க, அப்பதான் எங்க தம்பியும் தங்கச்சியும் நல்லா கலரா இருப்பாங்க என்றனர் பிள்ளைகள். என்னடா தம்பியும் தங்கச்சியுமா என்றாள் கற்பகம் சிரித்து கொண்டு. ஆமா பாட்டி, சித்திக்கு ட்வின்ஸ் தான் பிறப்பாங்க பாருங்களேன் என்றனர் அந்த வாண்டுகள். கனகா வெட்கத்தால் கன்னம் சிவக்க சிரித்து கொண்டிருந்தாள். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாக அங்கே வந்த முத்துவை பார்த்து, என்ன தம்பி இவ்வளவு நேரமா தூங்குறது, குளிச்சுட்டு வாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க என்றாள் தேவகி சிரித்து கொண்டு.
பிள்ளைகள் சித்தப்பா என்று அவனிடம் தாவினர். அவர்களை ஆசையாக தூக்கி கொண்ட முத்து, ஆமா நீங்களாம் எப்ப வந்தீங்க? என்ன இது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்றான் அதிர்ச்சியாக. நாங்க காலையில இங்க வந்துட்டோம், அத்தை நைட்டே வந்தாங்க என்றாள் தேவகி. ஆமாண்டா, கனகா நைட்டு போன் போட்டா என்று சொல்ல ஆரம்பித்தாள் கற்பகம். என்ன கனகா, என்னம்மா இந்நேரத்துக்கு போன் போடுற, ஏன் அழுற என்று அலறினாள் கற்பகம். அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, நான் திருந்திட்டேன். உங்களை நான் பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும். உங்க அன்புலாம் தெரியாம உங்க அருமை புரியாம நான் நடந்துகிட்டேன். அதுக்கான அவஸ்தைய நான் பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்றாள் கனகா கதறிக்கொண்டு. விஷயம் அறிந்த கற்பகம் பதறினாள். 10 நிமிடத்தில் வாசலில் கார் வர கற்பகம் இறங்கி ஓடி வந்து தனது மருமகளை அணைத்து கொண்டாள். அவள் காலில் விழச் சென்ற கனகாவை தடுத்து, அம்மாடி, இந்த மாதிரி சமயத்துல இப்படி எல்லாம் அழக்கூடாது. என்ன கண்ணு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது? நான் வந்து பார்த்திருப்பேன்ல. சரி வா, உள்ள போலாம் என்று அவளை அணைத்து கொண்டு உள்ளே சென்றாள். நாங்கெல்லாம் காலையில எல்லா பலகாரமும் செஞ்சு எடுத்துட்டு வந்தோம் என்றாள் தேவகி. என்ன கனகா, இப்பயாவது புரிஞ்சுதா மனுஷங்களோட அருமை என்றான் முத்து தனது மனைவியின் அருகில் அமர்ந்து கொண்டு. ஆமாங்க, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நாம ஒன்னா இருக்கலாம். இனிமே என் குடும்பத்தை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் என்றாள் கனகா. இதத்தான் நாங்க எதிர்பார்த்தோம் என் அன்பு மகளே. கூட்டு குடும்பத்தோட அருமை இப்ப புரியுதா என்று சிரித்து கொண்டே உள்ளே வந்தனர் கனகாவின் பெற்றோர்கள். நல்லா புரிஞ்சுகிட்டம்மா என்றாள் கனகா சிரித்து கொண்டு. சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம் என்றாள் மீனாட்சி. இல்ல, நான் எங்க மாமியாரு அக்கா இவங்களெல்லாம் விட்டுட்டு வரமாட்டேன். நான் எங்க வீட்டுக்கு போறேன், நீங்க அங்க வந்து என்ன பாருங்க என்றாள் கனகா. பாத்தியா மீனாட்சி, உன் பொண்ணு சொல்றத, அவங்க வீடாமே என்றார் கனகாவின் அப்பா. ஆமா, அவ கரெக்டா தானே சொல்றா என்றாள் மீனாட்சி சிரித்து கொண்டு. சம்மந்தி, உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும். நீங்க மட்டும் உங்க பொண்ண உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தா அவ இந்நேரம் எங்களை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டா. எங்களுக்கு எங்க மருமக திரும்பவும் கிடைச்சிருக்க மாட்டா என்று கூறிக்கொண்டு கற்பகம் கனகாவின் நெற்றியில் முத்தமிட்டாள். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் கூட்டு குடும்பம் கதை முற்றம். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.